Hello students, welcome to KalaQ Academy. இந்த சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் TNPSC previous year question paper எடுத்து வச்சு ஒரு 4 சதுர்வேதி மங்கலம் பற்றி நடத்தியிருந்தேன். நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் போட்டு என்ன கேட்டீங்கன்னா, சார் இதே மாதிரி வேற எதுவும் சதுர்வேதி மங்கலங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதை மாதிரி இருக்கு. தேர்வு அடிப்படையில் ரொம்ப முக்கியமானதை மட்டும் நான் கொடுக்குறேன். ஸோ இது கொஞ்சம் டீட்டெயில்டான செஷனாகவே நம்ம பார்ப்போம். இது எங்க வரும் அப்படின்னா, unit6ல தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கா, அதுல இந்த சதுர்வேதி மங்கலங்கள் இருக்கும். சில பேர் சார் இது எந்த புக்ல இருந்து எடுத்தீங்கன்னு கேக்குறீங்க. இதுக்கு பல புக் இருக்கு, பட் எனக்கு ஞாபகத்துல இருக்கிறத சொல்றேன். ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் வந்து ஊரும் பேரும்னு ஒரு புக் எழுதியிருப்பாரா, அந்த புக்கு. அப்புறமேட்டு தமிழ் இலக்கியத்தில் ஊர்களின் பெயர்கள் அப்படின்னு ஒரு புக்கு, தமிழ் கல்வெட்டுகளில் ஊர்களின் பெயர்கள் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. இந்த 3 புக்ல இருந்து தான் டேட்டா எடுத்திருக்கிறேன். இது நிறைய இருக்கும், நம்ம ரொம்ப ஷார்ட் பண்ணி தான் எடுத்திருக்கிறோம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. ஓகே, ஃபர்ஸ்ட் சதுர்வேதி மங்கலங்கள். சதுர் அப்படின்னா 4, சதுரம்னு சொல்லுவோம்ல, சதுர்னா 4. வேதம், வேதம் அப்படின்னா ரிக் யஜூர் சாம அதர்வன, அந்த 4 வேதங்கள். ஓகேங்களா? அப்போ சதுர்வேதி அப்படின்னா 4 வேதங்கள். வேதி அப்படின்னா ஓதுறவரை குறிக்கும். அப்ப 4 வேதங்களையும் கற்று உணர்ந்து ஓதுகின்றார் இல்லையா, அந்த நபருக்கு வழங்கப்பட்ட நிலங்களுக்கு பேரு சதுர்வேதி நிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த சதுர்வேதி மங்கலம் அல்லது சதுர்வேதி நிலங்கள் அப்படிங்கிறது பிராமணர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்களா அப்படின்னா கிடையாது. சில இடங்கள்ல சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற வார்த்தை ஒரு குறிப்பிட்ட கோயிலோட கல்வெட்டுல இந்த கோயிலை நிர்வகிக்கிறதுக்கு நான் ஒரு இடம் கொடுத்திருக்கேன், அந்த இடத்தையும் சதுர்வேதி மங்கலம்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சதுர்வேதி மங்கலங்கள் அப்படிங்கிறது அந்த நிலம் கொடுக்கிறார்ல அந்த மன்னரோட பேர்லயோ இல்ல மன்னரோட மனைவி பேர்லயோ இல்ல அவங்க அம்மா பேர்லயோ அந்த நிலங்கள் வந்து வழங்கப்படலாம். இல்ல இன்னொன்னு சொல்றேன், ஒரே இடத்துக்கு பல்வேறு சதுர்வேதி மங்கலங்கள் இருக்கலாம். மதுரை பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, நான் டேட்டா காட்டுறேன். அந்த ஊருக்கு வெவ்வேறு பேர்ல சதுர்வேதி மங்கலங்கள் இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்த காலகட்டங்கள் அரசர்கள் மாறும்போது அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அது அவங்க பேர்ல சதுர்வேதி மங்கலங்களா போட்டுக்கிறாங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன்னு வச்சுக்கோங்க, திருநெல்வேலின்னு ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. முதல்ல நான் ஆட்சி பண்றேன், karuppasamy சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு குறிப்பிட்றேன். அடுத்து ஒருத்தர் ஆட்சி பண்றாரு, அவர் என்ன பண்றாரு, முனிசாமி சதுர்வேதி மங்கலம்னு குறிப்பிடுறாரு. அடுத்து ஒருத்தர் ஆட்சி பண்றாரு, அவர் என்ன பண்றாரு, குமாரசாமி சதுர்வேதி மங்கலம்னு குறிப்பிடுறாரு. இந்த மாதிரி ஒரே இடத்துக்கு பல சதுர்வேதி மங்கலங்கள் பேர் குறிப்பிடலாம். அதே மாதிரி ஒரே சதுர்வேதி மங்கல பேரை பல இடங்களுக்கும் குறிப்பிடலாம். இப்போ உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஸ்ரீவல்லப சதுர்வேதி மங்கலம்னு ஒரு இடம் உண்டு. இது எங்க இருக்கு அப்படின்னா, நம்ம திருநெல்வேலி போற வழியில கங்கை கொண்டான் இருக்கு, அந்த இடத்துக்கு அந்த பேர். பாளையங்கோட்டையும் ஸ்ரீவல்லப சதுர்வேதி மங்கலம்னு குறிப்பிடுவாங்க. இந்த மாதிரி சதுர்வேதி மங்கலங்கள்ல நிறைய கேட்டகரி இருக்கு, நம்ம ஒன்னொன்னா பார்க்க போறோம்.
ஃபர்ஸ்ட் சிம்மவிஷ்ணு சதுர்வேதி மங்கலம். சிம்மவிஷ்ணு என்ன பண்றாரு அப்படின்னா தன் பெயரால 4 வேதங்களிலும் வல்ல பறையவருக்கு சிற்றூர்கள் பலவற்றை தானமா கொடுக்கிறாரு. அதுதான் சிம்மவிஷ்ணு சதுர்வேதி மங்கலம். இந்த சிம்மவிஷ்ணு சதுர்வேதி மங்கலம் பேர்ல பல ஊர்கள் இருக்கு. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா திருவொற்றியூர் பக்கத்துல இருக்கிற மணலி, சரியா? இதான் TNPSC கேட்டிருந்தான். இந்த மணலிக்கும் சிம்மவிஷ்ணு சதுர்வேதி மங்கலம்னு பேரு. வடார்காடு ஜில்லாவில சீயமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கும் சிம்மவிஷ்ணு சதுர்வேதி மங்கலம்னு பேரு. அதை தாண்டி கும்பகோணம் பக்கத்துல கஞ்சனூர், அது கஞ்சனூர் கல்வெட்டுன்னே சொல்லுவாங்க. இந்த கஞ்சனூர் பாத்தீங்க அப்படின்னா சிம்மவிஷ்ணு சதுர்வேதி மங்கலம்னு சொல்றாங்க. அடுத்து ஜீன சிந்தாமணி சதுர்வேதி மங்கலம். இதை வந்து தீன சிந்தாமணி சதுர்வேதி மங்கலம்னு பெயர் மருவி இருக்கு. இது என்ன அப்படின்னா மூன்றாம் குலோத்துங்க சோழனின் 25ஆம் ஆட்சியாண்டு தண்டீஸ்வரர் கோவில் கருவறை வடக்கு சுவரில் உள்ள ஒரு கல்வெட்டு செயங்கண்ட சோழ மண்டலத்துக்கு குலோத்துங்க சோழ வளநாட்டு திருவான்மியூர் ஊரிலிருந்து திருநாவுக்கரசர் மடத்தினை நிர்வகிப்பதற்காக வேளச்சேரி என்னும் ஜீன சிந்தாமணி சதுர்வேதி மங்கலத்தில் இருந்து 10 வேலி நிலத்தினை சேதிராய தேவர் என்பவர் வழங்கியுள்ள செய்தியை பதிவு செய்துள்ளது. ஆக்சுவலா இந்த ஜீன சிந்தாமணி சதுர்வேதி மங்கலத்தை பத்தி நிறைய கல்வெட்டு இருக்கு. தண்டீஸ்வரர் கோவில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு சென்னையில. இந்த தண்டீஸ்வரர் கோவில் இருக்குல்ல, இந்த தண்டீஸ்வரர் கோவிலை குறிக்கும் போது எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா புலியூர் கோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. புலியூர் கோட்டம். நீங்க சென்னையில இருக்க பெரும்பாலான கல்வெட்டுகள்ல இந்த புலியூர் கோட்டம் அப்படிங்கிற வார்த்தையை பார்க்கலாம். இதற்கு ரெண்டு கருத்து உண்டு. சென்னையோட பழைய பெயர் புலியூர் கோட்டம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, இன்னைக்கு அசோக் பில்லர் இருக்குல்ல, அசோக் பில்லரு, கிண்டி, தரமணி, வேளச்சேரி இந்த ஏரியா வரைக்குமே புலியூர் கோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ புலியூர் கோட்டத்துல வெளிச்சேரி இல்லைன்னா வேளச்சேரி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அதை தான் ஜீன சிந்தாமணி சதுர்வேதி மங்கலம்னு சொல்றாங்க. தண்டீஸ்வரர் கோவில்ல கருவறை பக்கத்துல தண்டீஸ்வரர் கோவிலுக்கு பராமரிக்கிறதுக்கு நிலதானம் கொடுத்திருப்பாங்க. அதுலயும் வெளிச்சேரி என்னும் ஜீன சிந்தாமணி சதுர்வேதி மங்கலம்னு வார்த்தை இருக்கு. அப்ப ஜீன சிந்தாமணி சதுர்வேதி மங்கலம் வேளச்சேரி இல்லைன்னா வெளிச்சேரின்னு சொல்லுவாங்க. தென் வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம். இந்த வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிறது எங்க இருக்கு? இது நான் இத்தனை ஷார்ட்ஸ்லயே சொல்லியிருந்தேன். நீங்க நம்ம சென்னையில சர்வதேச விமான நிலையம் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்க அப்படின்னா மலைகள் இருக்கும். அந்த இடத்துக்கு பேரு திரிசூலம் அப்படின்னு பேரு. அந்த மலைகளுக்கு நடுவே திரிசூலநாதர் கோவில் ஒண்ணு இருக்கும். இந்த திருத்தலத்துக்கு பல்லவபுரமான வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு பழைய பெயர் இருக்கு. பல்லவபுரமான வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம் எந்த இடத்துக்கு? திரிசூலத்துக்கு. இந்த பல்லவபுரம் தான் பின்னால பல்லாவரம்னு மாறுச்சு. அப்ப இங்கிருந்தே பல்லாவரம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இக்கோயிலுக்கு திருப்பணி செய்து 41 வேலி நிலங்களை தேவதானமாக வழங்கிய பிற்கால சோழ மன்னன் முதலாம் குலோத்துங்கன் இந்த ஊரின் பழைய பெயராகிய வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம் என்பதனை தனது பெயரில் திருநீற்று சோழநல்லூர் அப்படின்னு மாத்தினார். இந்த திருநீற்று சோழநல்லூர் தான் பின்னால மருவி திரிசூலம் அப்படின்னு மாறுச்சுன்னு சொல்லுவாங்க.
அடுத்து பராந்தக சதுர்வேதி மங்கலம். சோழ வம்சத்தைச் சேர்ந்த ஒரு மரியாதைக்குரிய நபரான செம்பியன் மகாதேவி 60 ஆண்டுகளா ஏராளமான கோயில்களை கட்டுவதற்கும் புதுப்பிக்கிறதற்கும் தன்னை அர்ப்பணித்துக்கிட்டாங்க. அவர் பல கோவில்களுக்கு வெண்கலங்கள் மற்றும் நகைகள் உள்ளிட்ட அற்புதமான பரிசுகளை வழங்கினாங்க. சோழ பேரரசின் மிகவும் மதிப்புமிக்க பங்களிப்பாளர்கள் அவங்களும் வருவாங்க. இதுல இவங்களை பத்தின கோவில்கள் நிறைய கிடைக்கல. ஆனா இவங்களை பத்தி ஒரே ஒரு இடத்துல கிடைச்சது. அது எங்க அப்படின்னா கொரட்டூர்ல இருக்க ஜம்புகேஸ்வரர் கோவில். இந்த கொரட்டூர்ல இருக்க ஜம்புகேஸ்வரர் கோவில்ல வந்து கிபி 10ஆம் நூற்றாண்டுல முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதா நம்பப்படுது. கோவில் சுவர்கள்ல முதலாம் ராஜராஜ சோழனால் கூறப்படும் 2 கல்வெட்டு இருக்கு. கொரட்டூர் முதலில் பராந்தக சதுர்வேதி மங்கலம் குரட்டூர் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் இது அம்பத்தூர் நாட்டின் ஒரு பகுதியாக இருந்த புழல் கோட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்குது. இந்த கோயிலில் வழிபடும் தெய்வம் செம்பியன் மாதேவி போதல்வர் என்றும் கோவில் செம்பியன் மாதேவி ஈஸ்வரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த செம்பியன் மாதேவி நிறைய டொனேஷன் கொடுத்தாலும் அவங்கள குறிப்பிட்டு சொல்றது இந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான். அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? கொரட்டூர்ல இருக்கிற அந்த ஜம்புகேஸ்வரர் கோவில் இருக்குல்ல, அந்த இடம் முத முதல்ல பராந்தக சதுர்வேதி மங்கலம் அழைக்கப்பட்டது அப்படின்னு ராஜராஜனோட கல்வெட்டே குறிப்பிடுது. இது வரைக்கும் நான் இது ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்தேன். இதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் இருக்கார்ல, அவர் வந்து அவனி நாராயணன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். இவர் காலத்துல காவேரி பாக்கம் அப்படிங்கிற ஊரு அவனி நாராயண சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு பெயர் பெற்றது. அப்ப காவேரி பாக்கத்துக்கு என்ன பேரு? அவனி நாராயண சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு பேரு. இது முன்னாடி 4 பத்தமா, இது 5வது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மணிமங்கலம் இருக்கா, செங்கல்பட்டு மணிமங்கலம். மணிமங்கலம் அப்படிங்கிற ஊர் உலகமாதேவி சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்ப காவேரி பாக்கம் வந்து அவனி நாராயண சதுர்வேதி மங்கலம், மணிமங்கலம் பாத்தீங்கன்னா உலகமாதேவி சதுர்வேதி மங்கலம். அடுத்து மதனமஞ்சரி சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிறது நெடுமணல் அப்படிங்கிற இடத்தோட பேர். இது வந்து திருவாரூர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு ஊர். மதனமஞ்சரி சதுர்வேதி மங்கலம், நெடுமணல், திருவாரூர் மாவட்டம். அடுத்து எயிற்பட்டினம் அப்படிங்கிறது இது ரொம்ப முக்கியமானது. இது என்ன அப்படின்னா விக்ரம சோழ சதுர்வேதி மங்கலம். இந்த விக்ரம சோழ சதுர்வேதி மங்கலம் வந்து எயிற்பட்டினம்னு சொல்றோம்ல, இந்த எயிற்பட்டினம் பாத்தீங்க அப்படின்னா கடலரிப்பு காரணமா மூழ்கிடுச்சு. இது வந்து ஒரு சங்ககால துறைமுகப்பட்டினம்னு சொல்றாங்க. இந்த எயிற்பட்டினத்தோட பழைய பேர் என்னன்னா விக்ரம சோழ சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா மரக்காணம்னு சொல்றாங்க. மரக்காணத்துல ஒரு பகுதி எயிற்பட்டினமா இருந்துச்சு. அது கடலுக்குள்ள போன பிற்பாடு மரக்காணம் மட்டும் இருக்கு. சோ மரக்காணம் இல்லைன்னா எயிற்பட்டினம் விக்ரம சோழ சதுர்வேதி மங்கலம்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து பாண்டிய மன்னரோட ஆட்சி காலத்துல பெருவழிப்பாதையில் அமைந்துள்ள வேம்பற்றூர், இதை வேம்பத்தூர்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்க அப்படின்னா நான் சொன்னல ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க காலத்துல பேரை மாத்திக்கிட்டே இருந்தாங்க. இதுல கிபி 1050ல உத்தம சோழ சதுர்வேதி மங்கலம்னும், 1118ல இருந்து 1135 வரைக்கும் விக்ரம சோழ சதுர்வேதி மங்கலம்னும், 1300ல குலசேகர சதுர்வேதி மங்கலம்னு அழைக்கப்படுது. எந்த ஊரு? வேம்பத்தூருக்கு பாத்தீங்கன்னா உத்தம சோழ சதுர்வேதி மங்கலம், விக்ரம சோழ சதுர்வேதி மங்கலம், குலசேகர சதுர்வேதி மங்கலம். இது என்ன பெருவழிப்பாதை? உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உள்குடை பெருவழி அப்படின்னு ஒண்ணு பெரும்பாணாற்றுப்படையில குறிப்பிடப்படும். அது என்ன அப்படின்னா, அந்த காலத்துல வணிகர்கள் வந்து ரெண்டு வகையா இருக்கிறாங்க, மாசத்துவான், மாநாயகன். இந்த மாநாயகன் அப்படின்னா கடல்வழி, மாசத்துவான் அப்படின்னா தரைவழி. இந்த மாசத்துவான் அப்படிங்கிறவரு தரைவழி வணிகம் பண்றதுல கொஞ்சம் பெரிய கை அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த தரைவழி வணிகம் பண்ணுவாங்கல்ல, இவங்க எல்லாத்தையுமே சாத்து வாணிக குழு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வணிக சாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாத்து வாணிக குழு என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு நம்ம டோல்கேட் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய பாதையில போகும்போது இவங்களுடைய பொருட்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படும். அப்ப ஆங்காங்கே காவலர்கள் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. சோ பெரிய ரோடு போட்டு கொடுத்து பாதுகாப்பு காவலரும் வச்சிருக்காங்க இல்லையா? அப்ப இதுக்காக இவங்க ஒரு வரி கொடுக்கணும். அதுக்கு பேரு உள்குடை பெருவழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழிக்கு பேரு பெருவழி. அதான் இங்க இந்த பெருவழி பாதைன்னு குறிப்பிட்டிருக்காங்கல்ல, உள்குடை பெருவழி அப்படிங்கிறது நம்மளோட இலக்கியங்கள்ல குறிப்பிடப்பட்ட ஒரு வார்த்தை. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து சோழ மன்னன் முதலாம் குலோத்துங்கன் ஆட்சி காலத்துல விக்ரம சோழ சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டது. ஏன்னா விக்ரம சோழ சதுர்வேதி மங்கலம் இதோட மூணாவது இடத்துல பாக்குறோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா எயிற்பட்டணத்துக்கு பார்த்தோம், அதுக்கப்புறம் வேம்பத்தூருக்கு பார்த்தோம், இப்ப பாத்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பாக்குறோம். ஏன்னா மூணையுமே கொடுப்பாங்க. திருவாலீஸ்வரர் கோயில் இன்றைய திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பக்கத்துல திருவாலீஸ்வரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இந்த திருவாலீஸ்வரத்துக்கு ராஜராஜ வளநாட்டு பிரம்மதேயம் ராஜராஜ சதுர்வேதி மங்கலம்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சிம்பிளா ராஜராஜ சதுர்வேதி மங்கலம்னு சொல்லுவாங்க. அப்புறம் கங்கை கொண்டான் கைலாசநாதர் கோவில் ஸ்ரீவல்லப சதுர்வேதி மங்கலம்னு சொல்லுவாங்க. இதே ஸ்ரீவல்லப சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிறது பாளையங்கோட்டையோட பழைய பெயர். ஆனா சில தரவுகளின்படி பாத்தீங்க அப்படின்னா பாளையங்கோட்டை வந்து ஸ்ரீவல்லப மங்கலம் அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டது, ஸ்ரீவல்லப சதுர்வேதி மங்கலம்னு குறிப்பிடப்படலை அப்படின்னு சொல்றாங்க. பட் எனிவே ரெண்டு கருத்தையும் ஏத்துக்கிறாங்க. அடுத்து கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல இருந்து தென்மேற்கே 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது காட்டுமன்னார் கோவில். இந்த காட்டுமன்னார் கோவில் வந்து கல்வெட்டுகள்ல வீரநாராயண சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு குறிப்பிடப்படுது. ஏன்னா அங்கதான் உங்களுக்கு வீரநாராயணன் ஏரி இருந்துச்சு, அதுதான் இன்னைக்கு வீராணம் ஏரின்னு அழைக்கப்படுது நம்ம அப்படின்னு ஏற்கனவே கதைகள்லையும் சொல்லியிருந்தோம். அப்ப காட்டுமன்னார் கோவிலுக்கு வீரநாராயண சதுர்வேதி மங்கலம்னு ஒரு பேர் இருந்திருக்கு. நன்றி. இந்த மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது டிஃப்ரெண்ட் டைப்ஸ், அதாவது வெரைட்டியான கிளாஸஸ் வேணும் அப்படின்னா என்ன டாபிக் வேணும்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் போடுறேன். ஏற்கனவே 2021ல இருந்து 25 வரைக்கும் ஸ்கீம்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, அது நான் டைப் பண்ணிட்டு இருக்கேன், எடுத்து போட்டு விட்டுறேன். வேற ஏதாவது டாபிக் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் போடுறேன். இந்த கிளாஸ் பத்தின ஃபீட்பேக்கும் சொல்லுங்க. Thank you.